அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம microbi agrotech private limited regional office Sathyamangalam. இந்த ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம சேலம் மாவட்டத்திலிருந்து நம்ம கோபால் சார் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறார். நம்ம கோபால் சாருடைய முகவரி அவருடைய மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். கோபால் சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய முகவரி சொல்லுங்க சார்.
என்னுடைய முகவரி சேலம் மாவட்டத்தில் வந்திருக்கிறேன். நான் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து சேலம் மாவட்டம் தங்கத்தாரகை உழவர் கூட்டமைப்பு 1000 விவசாயிகள் நம்மளோட இது நிறுவனத்தில் இருக்கிறாங்க எல்லாமே. அவங்களுக்கு வந்து இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி நான் வந்து இப்போ வந்து 2 நாளாக வந்து பொள்ளாச்சியில் வந்து நம்ம அண்ணாமலை, தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவரோட we the leaders அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலிமா இந்த இயற்கை விவசாயத்தை வந்து எங்களுக்கு வந்து 2 நாள் வந்து பயிற்சி, களப்பயிற்சி கொடுத்தாங்க.
மதுரையில்.
அந்த களப்பயிற்சியில் வந்து நம்ம விவசாயிகளோட வந்து நிறையா பேர் வந்து தமிழகம் இல்லாத மற்ற மாநிலம் கலந்துக்கிட்டாங்க. 50 பேர் கலந்துக்கிட்டாங்க. 2 நாள் பயிற்சி அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன அப்படி வராங்க, வரவங்க பூராமே இந்த IT field தான் வந்தாங்க. அவங்க வந்து புதுசாக வந்து இயற்கை விவசாயம் செய்யணும் தான் அவங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க. அங்கே வந்து அவங்களோட பதிவு பண்ணிக்கிட்டு அவங்களாம் வந்து எங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து IT field பெரிய பெரிய சம்பளம் வாங்கியிருக்கிறவங்களாம் முக்கால்வாசி வந்தவங்க பூரா யங்கர்ஸ் தான் வந்துருக்குறாங்க எல்லாமே. 50 பேர்த்தில் வந்து 40 பேர் எல்லாம் இளைய தலைமுறை தான் வந்துருக்காங்க எல்லாமே. இந்த இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் அவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும், நஞ்சில்லாத உணவு, மருந்து இல்லாத உணவு. இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊரியா போட்டு அந்த நம்ம விவசாய பூமியால் கெடுத்துட்டாங்க எல்லாமே. அது வந்து புதுசாக ரெக்கவர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை கற்றுக் கொடுக்குறோம். அது இல்லாத இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து ஒரு ஒர்க் விஷயமா போகிறப்ப வர வழியில் அந்த அக்ரி ஷோவில் அட்டன் பண்ணேன். அப்போ வந்து நம்ம பயோ இது டாக்டர் சாயில் அது வந்து நம்ம அங்கே வந்து நேரடியாக அந்த இதில் வந்து நாங்கள் போய் ஐயாவை பார்த்து அந்த சாயில் பற்றி கொஞ்சம் நிறைய டீட்டெயில் கொடுத்தாரு. அதன் விளைவாக இப்போ நான் அந்த களப்பணியை முடிச்சுட்டு பொள்ளாச்சி முடிச்சுட்டு நேராக சத்தியமங்கலம் வந்திருக்கிறேன். இவர் நேரில் பார்த்து இதனுடைய தன்மைகள் என்னென்னு விளக்கி அவர் ஐயா சொல்லுவார். இது வந்து பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க நம்மளுடைய இயற்கை விவசாயத்துக்கு ஏற்ற மூலிகை இதுதான் சொல்லுவது. இது பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க இயற்கையோட இது தயாரிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மண் வளத்துக்கு அருமையான ஒரு இது. இது வந்து பார்த்திங்கனாக்கா என் கண் முன்னாடி நிறையா பார்த்துருக்குறேன், செயல்முறையில் கொண்டு போய் காட்டியிருக்கிறாங்க எல்லாமே. அதனால் வந்து ஐயா இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் பூரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், என்ன ஒன்று இது மருந்து எது எது போட்டால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில் சொல்லுங்கள்.
Thank you sir.
Thank you sir.
அனைத்து விவசாய நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சார் வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது தான் பூமி தாய்க்கு உயிர் கொடுக்க முடியும். எப்போ வந்து பூமி தாய்க்கு உயிர் கிடைக்குமோ அப்போ தான் வந்து ஒரு செடிக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். பூமி தாய் பிளஸ் அந்த செடி வந்து ஆரோக்கியம் எப்போ இருக்குமோ அப்போ வந்து ஒரு விவசாயி நாட்டில் நல்லா இருக்க முடியும். அப்போ வந்து பூமி தாய், ஒரு செடி மற்றும் இந்த விவசாயி மூணுமே எப்பவுமே வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியுமோ அப்போதான் வந்து ஒரு நாட்டு வந்து வளமாக முடியும் இல்லைங்களா சார்?
ஆமாம்.
நஞ்சில்லாத ஒரு உணவு நம்ம அனைவருக்கும் நம்ம கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த உணவே மருந்தாக மாறும் சார், இல்லைங்களா? ஒரு வளமான மண்ணு வளமான மனிதனாக மாறும் சார். அதனால் வந்து microbi Agrotech private limited regional office Sathyamangalam ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறார். அவருடைய கனவு நிறைய இருக்குது. பெரிய லெவலில் வந்து விவசாயிகளுக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்கணும், பூமி தாய்க்கு உயிர் கொடுக்கணும், சாயில் ரிஜுவினேட் பண்ணணும், மண் புதுப்பித்தல் பண்ணணும் என்று ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய இத்தனை ப்ராடக்ட்ஸ் வந்து சாயில் ரிஜுவினேட் ஆகும். சாயில் ரிஜுவினேட் மீன்ஸ் பூமி தாய் உடம்புல வந்து இன்னைக்கு வந்து டிகிரேடட் கண்டிஷன்ல இருக்குது, மலட்டுத்தன்மையில இருக்குது. அதனால வந்து நம்மளுக்கு வந்து நிறைய செலவாகும். அதுக்கு காரணம் வந்து நிறைய நோய் வரும், நிறைய பூச்சி வரும். அதுக்கு காரணம் வந்து பூமி தாய் வந்து மலட்டுத்தன்மையில் இருக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு நம்ம எந்த முறையில விவசாய ரஃப் அண்ட் டப்ல விவசாயம் பண்ணாலும் கூட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வந்து பலன் வந்து அந்த செடி மூலமாக கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து பூமி தாயை வந்து ஆரோக்கியம் இல்லாம இருக்குது இல்லைங்களா சார்? அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய microbi soil regeneration kit, soil fertility booster, intended use for areca, intended use for sugar cane, organic plant for mulberry மற்றும் biostimulant, potash slurry enricher, phosphate slurry enricher மற்றும் டீகாம்போசர், பீஜோப்சார் இருக்குது. இத்தனையை நம்ம பூமி தாய் உடம்புக்கு கொடுக்கும்போது சார், இது வந்து டிஃப்ரெண்ட் கிராப்ஸ்க்குமே இருக்குது. இது எல்லாமே வந்து பூமி தாய் உடம்புக்கு கொடுக்கும்போது சார், மண்ணில் மூன்று தன்மைகள் இருக்கும் சார். மண்ணில் மூன்று தன்மைகள் இது ஒன்று பௌதிக தன்மை, ரெண்டாவது உயிரியல் தன்மை, மூணாவது ரசாயன தன்மை. இந்த மூன்று தன்மையும் சார் இந்த ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தோம்னா, இந்த வந்து அமிர்தம் கொடுத்தோம்னா மூன்று தன்மையும் அட் ஏ டைம் வந்து எல்லாமே கரெக்ஷன் ஆகும் சார். அந்த மூன்று தன்மை என்னன்னா வந்து பௌதிக தன்மை. பௌதிக தன்மை மீன்ஸ் நம்ம செடி இருக்குதுல்ல சார், அந்த செடியில வந்து அம்மா வேறு ஜெல்லு வேறுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். இது கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அம்மா வேறு ஜெல்லு வேறு நல்லா ஃபார்ம் ஆகும் சார். சாயில்ல வந்து ரொம்ப லூஸ் ஆகும். ஏன்னா வந்து போரோசிட்டி கிரியேட் ஆகும் சார். எப்போ போரோசிட்டி கிரியேட் ஆகுமோ அப்போதான் வந்து வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி கிரியேட் ஆகும். ஒளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து உள்ளே இறங்கும், உள்ளே இருக்கக்கூடிய காய் வரும் சார். அது வந்து பௌதிகத்தன்மை, அம்மா வேறு ஜெல்லு வேறுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ரெண்டாவது வந்து உயிரியல் தன்மையில வந்து இந்த டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் எந்த மண்ணு கொடுக்குறோமோ அந்த மண்ணுல சார் மினிமம் 3 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள அங்கே மண்புழு உற்பத்தி ஆகும் சார்.
10,000.
பயாலஜிங்கிறது வந்து ரொம்ப என்ரிச் ஆகும் சார். பயாலஜி, சாயில் பயாலஜிங்கிறது ரொம்ப என்ரிச் ஆயிரும். எல்லா பக்கமே பரவி போகிறது என்னன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை வந்து கெடுதல் பண்ணக்கூடிய அந்த பூஞ்சனமாகட்டும், அந்த பாக்டீரியா ஆகட்டும், அந்த பங்கை ஆகட்டும், அந்த நெமோட்டேட் ஆகட்டும், எது இருந்தாலும் சார் வெளியே வீசிடும் இல்லைங்களா சார்? இன்னைக்கு சார் ஒரு செடிக்கு நோய் வருதுன்னு எதன் மூலமாக வருது? மண்ணின் மூலமாக வரும் இல்லைங்களா? சாயில் பாரன் டிசீசஸ் அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து மண்ணின் மலட்டுத்தன்மை தான். இது கொடுக்கும்போது அந்த உயிரியல் தன்மையில பல கோட்டி நுண்ணுயிர்கள் சாயில் பயாலஜி அப்படி சொல்றோம். பிளஸ் வந்து 3 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ளே வந்து அங்கே மண்புழுவை உருவாயிரும் சார். இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா உலகத்துல எவ்வளவு கம்பெனி இருக்குது எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த ப்ராடக்ட் வந்து எந்த ப்ராடக்ட் போட்டாலும் மண்புழு உருவாகிறது இல்லை சார். ஆனா இந்த ப்ராடக்ட் போட்டோம்னா, இந்த அமிர்தம் போட்டோம்னா மினிமம் 72 ஹவர்ஸ் மீன்ஸ் 3 நாள், 3 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள அங்கே மண்புழு உருவாகும் சார்.
3 நாள் மண்
மண்புழு உருவாகும். மூணாவது வந்து ரசாயனத்தன்மை எப்படி சொல்றோம் சார். இந்த ரசாயனத்தன்மையில 3 சப் பாயிண்ட்ஸ் வரும் சார்.
என்னென்னா pH potential of hydrogen அப்படி சொல்றோம். ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, தமிழ்ல மின்சார கடத்து திறன் அப்படி சொல்றோம். மூணாவது பாயிண்ட்ஸ் ஆர்கானிக் கார்பன் ஓசி அப்படி சொல்றோம். அதுல பிஹெச்ங்கிறது சார் இன்னைக்கு எந்த ஃபீல்டுல சத்தமங்கலத்துல நம்ம போய் செக் பண்ணாலும் சார் வந்து அசிடிக்ல இருக்குது. அந்த பேராமீட்டர்ஸ் என்ன எப்படி இருக்குதுன்னா 1லிருந்து 14 வரைக்கும் இருக்கும் சார். அது வந்து 6.5க்கு கீழே இருந்துச்சுன்னா அது வந்து அமிலத்தன்மை, 6ல இருந்து 7.5க்கு இருந்துச்சுன்னா அது வந்து நியூட்ரல் சமநிலை, 7.5க்கு மேலே போயிருச்சுன்னா சார் அது வந்து காரத்தன்மை இருக்குது.
ம் நோட் நோட் நோட். ம் ம்
இந்த மாதிரி சார் அமிலத்தன்மை இல்லை காரத்தன்மையில இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம செடிக்கு நம்ம உணவு கொடுக்கணும்னு கொடுக்குறோம், அது வந்து எல்லாமே அங்கே டெபாசிட் ஆகுது, இல்லை லீச் அவுட் ஆகுது, ஈவோபரேட் ஆகுது, ஏதோ ஒன்று நடக்கும் சார். அப்போ நம்ம எதனாலன்னா சாயில் டிகிரடேஷன் ஆகி இருக்குது. அது பிஹெச் நியூட்ரல் இருக்கும்போது ஒரு 10 கிலோ கொடுக்குற இடத்துல சார் 2 கிலோ 3 கிலோ சப்ளிமெண்ட் ஃபுட்டு தான் கொடுக்குறோம்.
ஃபுட்டு
இந்த ஃபுட்டு கொடுக்குறோம், அது வந்து பிளான்ட் வந்து ரூட் மூலமாக எடுக்கிறதுக்கு என்ன இருக்கணும், அம்மா ஒரு டெலிவரி நல்லா இருக்கணும் சார். அமிலத்தன்மையில் இருக்கும்போது காரத்தன்மையில் இருக்கும்போது அந்த வேர் என்ன ஆகும், வேர் டேமேஜ் ஆகும், அமிலம் டேமேஜ் ஆகும்.
டேமேஜ் ஆகும்,
அப்போ வந்து நம்ம அப்போதான் நம்மளுக்கு வந்து செலவு அதிகமாகும் சார். இந்த டாக்ஸர் கொடுத்தா 10 to 15 நாள் இந்த பிஹெச்ங்கிறது வந்து சமநிலை கொண்டு வரும். இது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
ம்
ரெண்டாவது வந்து அந்த சப் பாயிண்ட்ஸ்ல எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படி சொல்றோம் சார். அது வந்து மின்சார கடத்தணும் அப்படி சொல்றோம். இது வந்து தண்ணி வந்து ஒரு செடி வந்து கரெக்டா வந்து உறிஞ்சி எடுக்கணும்னா அந்த எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டிங்கிறது வந்து சமநிலை இருக்கணும் சார். சமநிலையில் இல்லாம இருக்கும்போது சில டைம்ல நம்ம ஃபீல்டில் பார்த்துருக்கிறோம் சார், எவ்வளவு தண்ணி கொடுத்திருந்தாலும் வாடின மாதிரி இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம்.
அது காரணம் வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டிங்கிறது வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருச்சு.
ம்
எப்போ டிஸ்கனெக்ட் ஆகுமோ தண்ணி இருந்தாலும் இழுக்க முடியாது, இன்டேக் பண்ண முடியாது, அந்த நிலைமையில இருக்கும்.
ம் ம் ம்
அப்ப நாங்கள் என்ன பண்றோம், தெரியாம இருக்கும்போது தண்ணி 10 லிட்டர் மறுபடி தண்ணி கொடுக்க போறோம் சார். அப்போ எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் என்ன ஆகுதுன்னா வேர்களுக்கு சம்மந்தப்பட்டது, நோய்க்கு சம்மந்தப்பட்டது, இந்த பிரச்சனை ஏற்படும் சார்.
ம் சம்மந்தம். ம்
சரிங்களா? மூணாவது வந்து organic carbon sir. Organic carbon is equal to human blood அப்படி சொல்றோம் சார். ஆர்கானிக் கார்பன்ஸ் இந்த என்னைக்கு எந்த ஃபீல்டில் பார்த்தாலும் சார் ரொம்ப குறைவான அளவில் இருக்குது.
ம்
மினிமம் சார் 0.5 விட எல்லாமே வந்துருச்சு, 0.5 விட ரொம்ப கம்மியாயிருச்சு.
ம்
அதனால சார் இன்னைக்கு வந்து ஐசியூ பேஷண்ட் மாதிரி நம்ம பூமி தாயை ட்ரீட் பண்றோம், நம்ம செடியை ட்ரீட் பண்றோம் இல்லைங்களா சார்?
ம்
அது வந்து மினிமம் இன்னைக்கு அக்ரிகல்ச்சர்ல வந்து 0.5ல இருந்து 0.75 வரை மெயின்டைன் ஆயிட்டு இருந்து ஓரளவு விளைவு பண்ணலாம் சார்.
ம் ம்
1க்கு மேலே இருந்தா எக்ஸலண்ட் ஆர்கானிக் கார்பன்.
சரி சரி.
அது சார் என்ன ஆகுதுன்னா அந்த ரசாயனத்தன்மையில பிஹெச், எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி மற்றும் ஓசி இதுவுமே மெயின்டைன் பண்ணணும் சார்.
ஓ
அப்போ வந்து பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மை இது மூணுமே சார் இந்த டாக்ஸர் கொடுக்கும்போது அந்த பயிருக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்போது மூணு பிரச்சனைகளுமே ஒரே வாட்டி கரெக்ஷன் ஆகும்.
ம் கனெக்ஷன் ஆகுது. ம்
சரிங்களா சார்? சார் இதுதான் பிரச்சனை. நம்ம செடியிலே பிரச்சனை என்று சொல்றோம், செடியில பிரச்சனையே கிடையாது, மண்ணில் தான் பிரச்சனை, அந்த பூமி தாயில பிரச்சனை.
மண் உயிர்.
அதனால தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும்போது இது வந்து மருந்து அப்படி சொல்றோம், வீடியோஸ்ல எல்லா பக்கமே பண்ணுவோம், மருந்து கிடையாது, இது அமிர்தம்.
ம் அமிர்தம், இயற்கை இயற்கை
அமிர்தம் இல்லைங்களா சார்? நம்ம அனைவருடைய உடம்பும் ஒரு மண்ணு தான், இந்த சேறு மண்ணு தான். நமக்கு இங்க இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் மண்ணு தான். ஆனா மண்ணுக்கே உயிர் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் டாக்டர் சாயில். சரிங்களா சார்? சார் இப்போ வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க சார் இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றி.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அனுப்பின எல்லாம் வந்து அந்த வீடியோஸ்லாம் பார்த்தா எக்ஸலண்ட்டாக இருக்குது. நீங்கள் நேரடியாக விவசாயத்தை போய் இந்த இதெல்லாம் கொடுத்து நான் பார்த்துட்டேன், கண்ணார நான் பார்த்துட்டேன்.
ஓகே சார்.
கண்ணார பார்த்துட்டேன். அதனால் வந்து இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து நம்ம விவசாய ஆர்கானிக், அதாவது இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து. அது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து நம்ம இந்த இதனோட டீட்டெயில் பூரா வந்து உங்களுக்கு வந்து நான் அந்த இதில் கொடுக்குறேன். அந்த அட்ரஸ்ஸு, அவங்களுடைய இது நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அவர் டீட்டெயில் பூரா சொல்லிடுவார். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 நாள் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வீதி லீடர்ஸ் இயற்கை விவசாயம் தமிழகம் முழுவதும் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக நம்ம அண்ணாமலை அவர்கள் அவர் மூலிமா இந்த ஒரு டீம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வீதி லீடர்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபவுண்டேஷன்.
பேசுறீங்களா? பேசுறீங்களா?
இது வந்து தமிழகம் ஃபுல்லாக ஃபஸ்ட் டைம் நாங்கள் 2 நாள் போயிட்டு வந்துருக்கிறோம். இது தொடர்ந்து தமிழகம் ஃபுல்லாக மேற்கொள்ளப்படும். நன்றிங்க.
நம்ம கோபால் சார் வந்து இதுவரைக்கும் அவர் டைம் கொடுத்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்து இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் பற்றி, இந்த ப்ராடக்டுடைய வேலை என்னென்ன நடக்குதுன்ட்டு கேட்டு தெரிஞ்சு கொண்டதுக்கு இந்த microbi agrotech private limited அனைவரும் மூலமாக நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.